வேலூர் பணியாளர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பகுதி செயலாளர் ரீகன் மற்றும் மாமன்ற இருபதாவது வார்டு உறுப்பினர் அமல்லா ரீகன் ஆகியோர் தீபாவளி நலத்திட்ட உதவிகளுடன் அறுசுவை அசைவ உணவு வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் காட்சி ஊடக சூப்பர் ஸ்டார் முக்தார் அகமது சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அறுசுவை பக்கெட் பிரியாணி இனிப்புகள் புத்தாடைகளை வழங்கி தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர் எந்தவித அரசியல் ஆதாயமும் இல்லாமலும் விளம்பரம் இல்லாமலும் மனித நேயத்துடன் செயல்படும் ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று குறிப்பிட்டார் ஏழை எளிய மக்கள் சுற்றுல தொழிலாளர்கள் தம் குடும்பமாக கருதி இந்த எல்லோருக்குமே முன்னுதாரணமாக இருந்து நாம் ஒன்றுவதற்கு முன்பாக ஏழை எளிய மக்களும் உண்ண வேண்டும் அவர்களும் புது ஆடைகள் உடுத்த வேண்டும் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற கருத்தின் தத்துவத்தின் அடிப்படையில் இன்று லீகன் அவர்கள் தொடர்ந்து இப்படி செயல்பட்டு வருவது அதே சமயத்தில் எந்த அரசியல் இல்லாமல் எந்த அரசியல் விளம்பரம் இல்லாமல் மனிதநேயத்துடன் மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரே கட்சி விசிகா என்பதில் முன்னுதாரணமாக தென்படுவதற்கு இந்த நிகழ்வே ஒரு சான்று என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை ஆகவே இங்கு துப்புரவு தொழிலாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கௌரவிக்க வேண்டும் அவர்கள்தான் நாம் மிகுந்த நலத்துடன் குணத்துடன் வாழ்வதற்கு மிகுந்த மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் அவர்கள் இல்லை என்றால் நாமும் சரி நம்முடைய பிள்ளைகளும் சரி நம்முடைய குடும்பமும் சரி நம்ம சுற்றி வட்டாரத்தில் இருக்கவரும் சரி சுகமாக நலமாக ஆயுசுடன் வாழ முடியாது என்பது நிதர்சனம் அந்த நிதர்சனத்தை புரிந்து கொண்டு

நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர் மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பகுதி செயலாளர் ரீகன் மாமன்ற இருபதாவது வார்டு உறுப்பினர் அமலா ரீகன் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் சத்துவாச்சாரி மக்கள் பாராட்டினர் எஸ்டே கொரியர் ப்ரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பர்ல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் என்றும் உங்களுடன் மை இந்தியா